வணக்கம் நண்பர்களே, சோளக்கருது எப்படி சுடுறதுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு சோளக்கருது தோலை எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு ஒரு 4-5 பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, தேவையான அளவு உப்பு, எலுமிச்சை பழம், இதெல்லாம் பேஸ்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் எலுமிச்சை பழத்தை க்ளீனாக தடவிடலாம் சுற்றியும். அதுக்கு மேலே அந்த பேஸ்ட்டை க்ளீனாக சுற்றியும் தடவிக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா வர்ற மாதிரி தடவிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஆகிட்டா நல்லாயிருக்கும். அடுப்பு பற்ற வச்சு அதை மேலே கீழே அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் நேரம், கொஞ்சம் கொஞ்சம் நேரம் சுற்றிக்கிட்டே இருக்கணும். அதிகமாக கருப்பாக விடக்கூடாது, கருப்பானால் நல்லா இருக்காது, ரொம்ப இதாயிரும். ஆனால் இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்துடணும். இந்த அளவுக்கு வெந்துச்சுன்னா அருமையாக இருக்கும். பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. நல்லா ஒரு பக்கம் கடித்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குமா. நன்றி.